ஆட்டுப்பால் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உறுதியாக கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படும் மஞ்சள் காமாலை பாதிப்பின் போது ஆட்டுப்பால் சிறந்த மருந்தாக செயல்பட்டு குணப்படுத்தும். ஆட்டுப்பாலில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட், தாது பொருட்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக காடு மலை பகுதிகளில் உள்ள மூலிகைகளை மேய்ந்து வரும் வெள்ளாடு பால் மிகுந்த சத்துக்களை கொண்டிருக்கும். ஆட்டுப்பால் வாதம், பித்தம், கபம் ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யும், சுவாச கோளாறுகளை குணப்படுத்தும், எலும்புகளை வலுவாக்கும். கழுதை பாலிலும் இதே போன்ற பல சத்துகளும் நன்மைகளும் அடங்கியுள்ளன. ஆட்டுப்பால் மற்றும் கழுதை பாலில் தயார் செய்யப்படும் சோப்புகள் சற்று வித்தியாசமானவை. இவற்றில் இருக்கும் சேச்சுரேட்டட் ஃபேட் நுரைக்கும் தன்மையை கொடுக்கும். அன்சாச்சுரேட்டட் ஃபேட் ஈரப்பதத்தையும் சரும பொலிவையும் உருவாக்கும். இதனால் சருமம் வறண்டு அரிப்பு, எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் இருக்காது. உலர் சரும பிரச்சனை கொண்டவர்கள் இந்த வகை சோப்புகளை பயன்படுத்தலாம். மேலும் இவற்றில் இருக்கும் கேப்ரிலிக் அமிலம் சருமத்தின் இறந்த செல்களை நீக்கிவிடும். இதனால் சருமம் பளபளப்பாகும். எல்லாவற்றிற்கும் மேலாக சருமத்தில் இருக்கும் நன்மை செய்யும் நுண்ணுயிர்களை பராமரிக்கக்கூடிய தன்மை ஆட்டுப்பால், கழுதைப்பால் சோப்பிற்கு உண்டு. குறிப்பிட்ட சோப் உண்மையில் ஆட்டுப்பால், கழுதைப்பால் கலந்துதான் தயாரிக்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்து பயன்படுத்தலாம். ஆட்டுப்பால் மற்றும் கழுதைப்பாலின் விலை அதிகம். எனவே குறைந்த விலையில் இவ்வகை சோப்புகள் விற்கப்பட்டால் உஷாராக இருப்பது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.